நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கெலியோயா பிரதேசத்திலே இருக்கின்றோம். குறிப்பாக டித்வா புயல், பெருவெள்ளம், பேர் அனர்த்தங்களால், பேரிடர்களால் பெருமளவில் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்திலே இருக்கின்ற கெலியோய பிரதேசத்திலே நாங்கள் இப்போது ஏற்பட்ட அந்த அடிப்படையிலே கெலியோயாவிலே நாங்கள் இப்போது இருக்கின்றோம். தீயணைப்பு படை வாகனங்கள் இந்த வீதியை சுத்தப்படுத்துகின்ற பணிகளோடு இந்த கடை அறைகள், வியாபார நிறுவனங்களை சுத்தப்படுத்துகின்ற பணிகளை இப்போது அக்கரைப்பற்று மாநகர சபையின் ஆளணியினர் இப்போது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வர் ALM Athaullah அவர்களது அந்த வேண்டுகோளிலே குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் முன்னாள் அமைச்சர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய அந்த வேண்டுகோளை ஏற்று இந்த பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஒரு மனிதாபிமானத்தின் புள்ளியில் கிழக்கு மாகாணத்திலிருந்து கண்டி மாவட்டத்திற்கு அக்கரைப்பற்றின் உறவுகள் இப்போது வந்து தமது பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வீதிகளிலே சேறும் சகதிகளுமாக இருக்கிறது. வீதிகளிலே நடமாடக்கூட முடியவில்லை, சறுக்குகிறது. அதன் காரணமாக வீதிகளிலே வீழ்ந்து விழுகிற வீதிகளை பணிகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அக்கரைப்பற்று மாநகர சபையின் தீயணைப்பு படை வீரர்கள் வீதிகளை சுத்தப்படுத்தும் பணிகளிலே இப்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே பலர் இந்த குறிப்பாக கெலியோய பகுதியிலே 620க்கும் மேற்பட்ட கடைகள் சேதமடைந்ததான ஒரு கதை இப்போது இருக்கிறது. இப்போது மற்றொரு கெலியோயா பகுதியைச் சேர்ந்த ஒரு வியாபாரி நம்மோடு இருக்கிறார், வர்த்தகர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிட்டத்தட்ட 650க்கு மேல கடைகள் இருக்குது. எல்லாமே முற்றாகவே சேதமாயிருச்சு. கிட்டத்தட்ட நாங்க இந்த இருக்கிற இடத்துல வந்து 20 அடிக்கு மேல தண்ணி வந்துச்சு. 20 அடிக்கு மேல. இது வரலாற்று ரீதியான இந்த ஜெனரேஷனுக்கு வந்து இதுதான் ஒரு முக்கியமான ஒரு அனுபவம் ஒன்றா இருக்குது. இது 1947ல வந்திருக்குது. அதுக்கு பிறகு 1978ல வந்திருக்குது. அதுக்கு பிறகு இந்த இன்றைய டவுன்ல உள்ள மக்கள் வந்து அப்படி ஒரு வெள்ளத்தை காணவே இல்லை. இதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம், முதல் அனுபவம் இது. சுமாராக ஒரு 38, 45 இருக்குது. எல்லாமே சேதமாக இருக்குது. முற்றாகவே நீர் சேதமாயிருச்சு. இப்ப எங்களோட கடைகள் கூட 25 அடிக்கு மேல, அந்த ரெண்டாவது தட்டுக்கு மேல தண்ணி வந்துருச்சு அதுல. அப்ப முற்றாகவே சேதமாயிடுச்சு எல்லாமே.
எடுப்பதற்கு ஒன்றுமில்லை.
எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ சில்லறை கடை, பழத்தூர் கடைகள், அதுங்கள் எல்லாமே முற்றாகவே நாசமாயிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இப்போ எங்கட கெலிஓய டெவலப்
திட்டங்கள் வந்து சேர்கின்றனவா?
ஓ, அது வந்து குறை சொல்லக்கூடாது. மாஷா அல்லாஹ். இப்ப இது கூட அக்கரைப்பத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. அக்கரைப்பத்து முனிசிபல் கவுன்சில் உள்ள ஃபயர் பிரிகேட் தான் எங்களுக்கு உதவி செஞ்சு நிற்கிறாங்க. இந்த இடத்துல வந்து முற்றாக குப்பைகளை கொட்டி மலை மாதிரி இருந்துச்சு குப்பை. அது எல்லாத்தையும் அள்ளினாங்க நேற்று இரவு. அது அள்ளினத்தோடு இவங்க வந்து மாஷா அல்லாஹ் நேரம் காலம் பார்க்காம, கஷ்டங்களை துன்பங்களை பார்க்காம பயங்கரமா அவங்க எங்களுக்கு நாங்க எதிர்பார்ப்பதை விட அதிகமா எங்களுக்கு உதவி செஞ்சு நிற்கிறாங்க. நாங்க இந்த சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லி நாங்க துவா பிரார்த்திக்கிறோம் இந்த சந்தர்ப்பத்துல.
உங்களுடைய பெயர் விவரங்களை சொல்லுங்கள்.
நான் வந்து ஏஎம்ஏ கான், கேசன் ஜுவல்லர்ஸ் என்ற கடையை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 28 வருஷமா இந்த நகரத்துல நான் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறேன் நான். ஜஸாக்கல்லாஹ்.
வியாபார நிறுவனமும் ஒரு பலத்த சேதமடைந்திருக்கிறது, ஒரு பெருத்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. இறைவன் உங்களை புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதற்கான வழிவகைகளை இறைவன் செய்ய வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். எமது இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு, சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
உண்மையிலேயே எங்கட சமுதாயம் சம்பந்தமாக மனமார்ந்த திருப்தியை நாங்க அடைகிறோம். ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி அவங்களோட நேர காலங்களை ஒதுக்கி எங்களுக்காக வந்து இந்த தாண்ட கஷ்டப்பட்ட மக்களுக்காக வந்து நிறைய நாங்க அதே மாதிரி தான் நாங்க திகினேல கண்டோம். இதே மாதிரி எங்களோட சமுதாயத்தை நாங்க மாஷா அல்லாஹ் எங்களோட சமுதாயம் இந்த சிந்தனையிலிருந்து மாறிடாம இஸ்லாத்துள்ளுக்கே இருந்து களிமா சொன்ன மக்களுக்காக இந்த படுற கஷ்டங்கள் தொடர்ந்தும் இதே மனநிலையோட அவங்க தொடர்ந்தும் இருக்கிறதுக்கு இறைவனிடம் நான் துவா கேட்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
நிச்சயமாக மிக்க நன்றி. உண்மையிலே எல்லோருடைய வலிகளையும் இந்த வேளையிலே நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இன மத பேதங்கள் கடந்து இங்கே பல உதவி பணிகள் வந்து சேர வேண்டும், சேர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்திலிருந்து அக்கரைப்பற்று மாநகர சபையின் தீயணைப்பு படை வீரர்கள், அதுபோல ஏனைய ஆளணியினர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த வீதி மிகுந்த சேறும் சகதியுமாக இருக்கிறது. வீதியை சுத்தப்படுத்துகின்றார்கள். அதுபோல இந்த வீதியில் இருக்கின்ற ஏராளமான கடைகள், குறிப்பாக சகோதரர் அவர்கள் சொன்னது போல பெரும் உயரத்துக்கு வெள்ளம் இங்கே ஒவ்வொரு கடைகளையும் 2 மாடி கடைகளை கூட இந்த வெள்ளம் மூழ்கச் செய்திருக்கிறது. வெள்ளத்தின் தடயங்களை நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக பாருங்கள், இந்த வெள்ளம் எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த மின்சார வயரிலே ஒரு பசலை உர பேக் தொங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா, அது ஒரு குப்பை பேக்கோ ஏதோ தெரியவில்லை. அந்த பேக் அந்த அளவுக்கு வெள்ளம் இருக்கிறது. குறிப்பாக அந்த இரண்டு மாடிகள் எல்லாம் மூழ்குகிற அளவுக்கு வெள்ளம் இந்த கெலியோயாவிலே இந்த பகுதியிலே வெள்ளம் சூழ்ந்திருப்பதான தகவலை எமது சகோதரர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாதை மிக மிக சறுக்கலான ஒரு பாதையாக இருக்கிறது. வெள்ளமும் சேறும் சகதியுமாக இருக்கிறது. இந்த பாதையிலே கோதுமை மா விற்பனை செய்த அந்த நிறுவனங்கள் இருந்ததாகவும், கோதுமை மாவின் அதன் கழிவுகள் வெள்ளத்தில் அகப்பட்ட அதன் கழிவுகளும் இங்கே அதன் காரணமாக சறுக்கல் அதிகமாக இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கின்றன. மீண்டும் இரண்டாவது தடவை அக்கரைப்பற்று மாநகர சபை இரண்டாவது தடவை இந்த வீதியை இப்போது சுத்தப்படுத்துவதற்காக முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பற்றாக்குறை நீர் பற்றாக்குறை. எனவே முடியுமானவர்கள் கெலியோயாவிலே இந்த வீதிகளை சுத்தப்படுத்துவதற்கும் கடைகளை அதுபோல ஏனைய நிறுவனங்களை சுத்தப்படுத்துவதற்கும் நீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. எனவே தயவு செய்து வவுச்சர்கள் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் அதிகாரிகள் இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்து சுத்தப்படுத்துவதற்கான முனைப்புகளில் இருக்கின்ற தன்னார்வலர்களுக்கு நீர் வசதிகளை செய்து கொடுத்தால் மிக பொருத்தமாக இருக்கும் என்பதையும் இந்த வேளையிலே குரலற்ற மக்களின் குரல் வியூகம் டிவி மிக மிக வினயமாக வேண்டிக் கொள்கிறது. உண்மையிலேயே அக்கரைப்பற்று மாநகர சபை தீயணைப்பு படை வீரர்களின் அர்ப்பணிப்பை நாங்கள் ஆத்மார்த்தமான முறையிலே பாராட்ட வேண்டும். மீண்டும் இரண்டாவது தடவை இந்த வீதி இப்போது கழுவப்படுகிறது. உண்மையிலே இந்த வீதியில் படிந்திருக்கும் சேறும் சகதியும் ஏனைய அழுக்குகளும் பல தடவைகள் கழுவினால் தான் சுத்தப்படுத்தப்படும். அதுபோல ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த துர்நாற்றமும் இங்கே மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த வீதியை இன்னும் இன்னும் சுத்தப்படுத்த வேண்டும். அதுபோல வியாபார நிறுவனங்களுக்குள் இருக்கின்ற அழுக்குகள் அதுபோல கழிவுகளை அகற்ற வேண்டும், அதனை துப்புரவு செய்ய வேண்டும். எனவே பெரும்பாலான தொண்டர்கள் இங்கே தேவைப்படுகின்றார்கள். குறிப்பாக கெலியோய, கம்பளை, கண்டி மாவட்டத்தின் பல பகுதிகளிலே இந்த சுத்தப்படுத்தல் முயற்சிகளுக்கும் துப்புரவு பணிகளுக்கும் பெரும்பாலான தொண்டர்கள் அதிக அளவிலே எதிர்பார்க்கப்படுகிறார்கள். எனவே தொண்டர் பணிகளுக்கு வருகின்றவர்கள் தயவு செய்து இந்த பகுதிகளுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நீர் வசதி மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதுபோல சுத்தப்படுத்துவதற்கான ஏனைய கிளீனிங் உபகரணங்களையும் சுத்தப்படுத்தல் சாதனங்கள் ஏனைய விடயங்களையும் கொண்டு வந்தாலும் மிக பொருத்தமாக இருக்கும். எனவே அக்கரைப்பற்று மாநகர சபை மீண்டும் ஒரு தடவை இந்த வீதியை சுத்தப்படுத்தியிருக்கிறார். நேற்று இந்த வீதி முழுக்க மிக மிக ஒரு ஒரு குப்பை மேடாக காட்சியளித்ததாகவும் அக்கரைப்பற்று மாநகர சபையின் நேற்று வருகை தந்த எமது ஆளணியினர் அதனை குப்பைகளை தாம் கொண்டு வந்த அந்த வாகனங்களில் ஏற்றி வேறு பகுதிகளுக்கு கொண்டு சென்றதாகவும் இங்கிருக்கின்ற வர்த்தகர்கள் இந்த பகுதி மக்கள் கூறினார்கள். எனவே அதிகளவு சுத்தப்படுத்த வேண்டிய வேலைகள் இப்போது இங்கே மீதமாக இருக்கின்றன. அதிலும் 620 கடைகள் இந்த பகுதியிலே வெள்ளத்தினால் மூழ்கி இருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே வர்த்தகர்கள் மிக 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 கனதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிப்புற்றவர்களிலே வர்த்தகர்களின் இந்த பாதிப்பும் மிக குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. எனவே அவர்களுடைய வர்த்தக நிறுவனங்களை மீள கட்டமைப்பதற்கு குறிப்பாக எமது அரசாங்கமும் உதவிக்கரம் நீட்டுவதற்கான முனைப்புகளை கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை எமது சமூகமும் மக்களும் இனமத பேதங்கள் கடந்து இந்த உறவுகளுக்கு உங்கள் உதவிகளை செய்ய வேண்டும். நாடு பூராக வெள்ள அனர்த்த பணிகளிலே நிவாரண பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றவர்கள் வர்த்தகர்களின் இந்த பிரச்சனைகளையும் மனதில் கொண்டு அவர்களுக்கும் அவர்கள் எப்போதுமே கேட்க மாட்டார்கள். எனவே அவர்களது அந்த வலிகளை உணர்வுகளை நாங்கள் மதித்து முடியுமானவர்கள் பள்ளிவாசல்கள் மதஸ்தலங்கள் ஊடாக வர்த்தகர்களின் இந்த அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த இழப்பை அந்த கனதியை குறைத்து அவர்கள் மீண்டும் இந்த தொழில்களை துவங்குவதற்கு நீங்கள் எல்லோரும் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். அதற்கு எல்லோரும் பங்களிப்பு செய்ய வேண்டும். பாருங்கள், இந்த 2 மாடி கட்டிடத்தின் இந்த பதாகையிலே வெள்ளம் வந்திருக்கிறது. அங்கே இரண்டாம் தட்டிலே வெள்ளம் வந்திருக்கிறது. இந்த மின்சார வயர் அதிலே வெள்ளத்தின் குப்பைகள், வெள்ளம் கொண்டு வந்த குப்பைகள், கோதுமை மா பேக் என்பன அங்கே தொங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஏராளமான உறவுகளோடு இங்கே பேசுகின்ற போது அவர்கள் வலிகளின் உச்சத்தில் தமது உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாதவர்களாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களின் உணர்வுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இங்கே நாங்கள் அதிகளவான துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு செய்வதற்கு தொண்டர்கள், இளைஞர்கள் தேவைப்படுகின்றார்கள். எனவே அதுபோல நீர் மிக அவசரமான அவசியமான தேவையாக இருக்கிறது. அதனையும் இங்கே துப்புரவு பணிகளுக்கு வேலை திட்டத்துக்கு வருகின்றவர்கள் நீர் விநியோக கட்டமைப்பையும் சீரான முறையிலே இங்கே கொண்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதையும் இந்த வேளையிலே சொல்லிக்கொண்டு இந்த பிராந்தியத்தின் பலர் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்ல வேண்டும். குடிநீர் வசதிகள் பற்றி இன்னும் தெளிவாக குறிப்பாக நான் இங்கு வந்ததிலிருந்து குடிநீர் இன்னும் நான் அருந்தவில்லை. குடிநீர் பற்றாக்குறையும் நிலவிக் கொண்டிருக்கிறது போல்தான் தெரிகிறது. எனவே குடிநீர், குளிநீர், ஏனைய குறிப்பாக அனைத்து தேவைகளுக்குமான நீர் வசதிகள் மிக குறைவாகவே இருக்கிறது. மின்சார வசதிகளின் நிலவரம் பற்றி என்னால் இன்னும் அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஆனால் மின்சார நிலவரம் மிக மின்சார பாவனை, மின்சாரம் தடையில் இருப்பது போல் தான் எனக்கு தெரிகிறது. எல்லா கடைகளும் மூழ்கி இருக்கின்றன. கடைகளுக்குள் எந்த பொருட்களும் மீதமாக எடுத்து சென்று அதனை மீண்டும் கடைகளுக்குள் வைக்க முடியாதபடி எல்லாமே சேதமடைந்திருக்கின்ற ஒரு நிலவரத்தை தான் கெலியோயாவில் நாங்கள் காண்கின்றோம். 620 கடைகள் இங்கே, 620 கடைகள் இங்கே வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்ற இந்த சரிதம் மிக சோகமானது. குறிப்பாக கம்பளை பிரதேசம் போல கெலியோயாவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கண்டியிலே பல பிரதேசங்கள் இந்த வெள்ள அனர்த்தத்திலே தித்வா பெரும் புயல், வெள்ளம், பேரிடர், மண் சரிவு இது போன்ற உண்மையிலே வரலாறு காணாத அனர்த்தம் இங்கே நிலவி இருப்பதன் தடயங்களை நாங்கள் இங்கே உணரக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீதிகளை பார்க்கின்ற போது மிகுந்த மிக மிக கனமான சேறு படிந்திருக்கிறது. ஒரு துர்நாற்றம் வீசுகிறது. இந்த வீதியை பல தடவைகள் கழுவ வேண்டும். வீதியால் வருகின்றவர்கள் சறுக்கி விழுகிறார்கள். பல 3 விபத்துகளை நான் கண்டேன். எனவே வீதிகளிலே மோட்டார் சைக்கிளிலே வருகின்றவர்கள், நடந்து செல்கின்ற ஒரு சில பெண்கள் கூட வழுக்கி விழுந்த சரிதங்கள் இருக்கிறது. எனவே வீதியை கழுவ வேண்டும். நான் நினைக்கின்றேன், இங்கே வீடுகளை மாத்திரம், வீடுகள், கடைகள், வியாபார நிறுவனங்களை மாத்திரம் கழுவினால் போதாது, வீதிகளையும் கூட துப்புரவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. என்றால் இந்த வீதியிலே மிக ஒரு வழுக்கல் தன்மை இருக்கிறது. சேறும் சகதியுமாக இருப்பதால் பாதசாரிகள், ஏனையவர்கள், வயோதிகர்கள், சிறுவர்கள், வாகனத்தில் செல்பவர்கள் நடந்து செல்வது, வாகனத்தில் செல்வது மிக ஒரு கடினமான கஷ்டமான ஒரு முயற்சியாக இருக்கிறது. எனவே அந்த விடயங்களுக்கும் நாங்கள் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் இப்போது கெலியோய பிரதேசத்திலே இருக்கின்றேன். அக்கரைப்பற்று மாநகர சபை இப்போது கெலியோய பிரதேசத்திலே இந்த பகுதியை துப்புரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அக்கரைப்பற்று மாநகர சபையின் தீயணைப்பு படை வீரர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள், ஆளணியினர் இந்த களத்திலே இருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த விடயத்தை பெரும் மனது கொண்டு ஏற்று அக்கரைப்பற்று மாநகர சபையின் இந்த ஆளணி, இந்த தீயணைப்பு படை வீரர்கள், ஏனைய வாகனங்கள் போன்றவற்றை வழங்கியிருக்கின்ற அக்கரைப்பற்று மாநகர சபையின் முதல்வர், முன்னாள் அமைச்சர், தேசிய காங்கிரசுடைய தலைவர் ALM Athaullah அவர்களுக்கு இந்த பிரதேசத்து மக்கள் ஆத்மார்த்தமான நன்றிகளை சொல்லிக் கொள்வதை உண்மையிலே இந்த நேரலைகளிலே நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒரு உண்மையிலேயே ஒரு பெருமதியான ஒரு உதவி. எனவே எல்லோரும் அவரவர் சக்திக்கு ஏற்றது போல இங்கே வந்து தமது உதவிகளை செய்ய வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு, சமூக பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது என்பதையும் இந்த வேளையிலே வினயமாக குரலற்ற மக்களின் குரல் வேண்டிக் கொள்கிறது.
எனவே இந்த அளவிலேயே நாங்கள் விடைபெறுகின்றோம் நண்பர்களை. குறிப்பாக இன்னும் பல இடங்களுக்கு சென்று இங்குள்ள நிலவரங்களை, உண்மைக்குண்மையான தகவல்களை உடனடியாக உங்களுக்கு தருகின்றோம். எனவே முடியுமானவர்கள் உங்களது உதவிகளை இன்னும் இன்னும் தாமதப்படுத்தாமல் இந்த பகுதிகளுக்கு, பாதிக்கப்பட்ட, பெருமளவில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வாருங்கள். உலர் உணவு உதவிகள் மாத்திரம் உதவிகள் அல்ல, இது போன்ற சதுர உதவிகளை செய்யுங்கள். இது போன்ற துப்புரவாக்கல் பணிகளுக்கு நீங்கள் துணைக்கரங்களாக இருந்து இந்த உதவிகளை செய்யுங்கள். அதுபோல எங்களை ஊடக நண்பர்களும் முடிந்த அளவு இந்த விடயங்களை மக்கள் மயப்படுத்தி இந்த காணொளியை அதிகம் அதிகம் பகிருங்கள். நான் இப்போது கெலியோயா வீதியிலே இருக்கின்றேன். கெலியோயா உள்ளக வீதி, பிரதான வீதியை ஒட்டியதாக இருக்கின்ற டவுலுகல ரோட் என்று சொல்கின்ற இந்த பிரதேசத்தில் தான் நான் இருக்கின்றேன். பெருமளவான கடைகள் சேதமாகி இருக்கின்ற ஒரு பிரதேசம், குப்பைகள் ஒரு மேடாக காட்சியளிக்கின்ற ஒரு இடத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். எதுவுமே எடுக்க முடியாத அளவுக்கு பொருட்கள் எல்லாமே குப்பை மேடாக காட்சியளிக்கிறது. எனவே ஒரு துர்நாற்றம் இங்கே வீசுகிறது. இவைகளை அள்ளுவதற்கும் இவைகளை துப்புரவு செய்வதற்கும் இன்னும் பல நாட்கள் எடுக்கும். எனவே அதற்கு ஆள்வளம், அதுபோல ஆளணி, உள்ளூராட்சி மன்றங்களின் உதவி, ஏனைய தனியார் அமைப்புகளின் உதவி தேவைப்படுகிறது. எனவே அதற்கும் நீங்கள் எல்லோரும் உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு கெலியோயாவிலிருந்து விடைபெறுகின்றேன். வியூகம் டிவிக்காக உங்கள் பிரியமான ஜனூஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.